அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தால் ஆடும். காற்றினிலும் மழையிலும் கலங்க வைக்கும் இடியினிலும், காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் அருகினிலே ஒதுங்கி நின்றால் ஆடும். ஹோய் ஹோய் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வந்தால் ஆடும். தென்னை இளங்கீற்றினிலே, தென்னை இளங்கீற்றினிலே தாலாட்டும் தென்றலது, தென்னை இளங்கீற்றினிலே தாலாட்டும் தென்றலது. தென்னை தானே சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, தென்னை தானே சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது. அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் தாலாடும். நனலிலம் காலெடுத்து நடந்து வந்த பெண்மை இது, நலனிலும் காலெடுத்து நடந்து வந்த பெண்மை இது. நனலெனும் தென்றலிலே தொட்டில் கட்டும் மென்மை இது, நலமெனும் தென்றலிலே தொட்டில் கட்டும் மென்மை இது. அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும். நலனிலும் காலெடுத்து நடந்து வந்த பெண்மை இது, நலமெனும் தென்றலிலே தொட்டில் கட்டும் மென்மை இது, நலமெனும் தென்றலிலே தொட்டில் கட்டும் மென்மை இது. அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் மழை இல்லாத வெள்ளம் அலாடும். அந்தியில் மயங்கிவிடும் காலையில் தெளிந்துவிடும், அந்தியில் மயங்கிவிடும் காலை தெளிந்துவிடும். அன்பு மொழி பேசிவிட்டால் துன்ப நிலை மாறிவிடும், அன்பு மொழி பேசிவிட்டால் துன்ப நிலை மாறிவிடும். அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம். ஆ ஆ ஆ. Bye, see you next song.